கோயில் முனியப்பன் கோயிலுக்காக வந்திருக்கேன். இன்றைக்கி அமாவாசை, செம கூட்டமாக இருக்குது. இங்கே வெண்ணங்குடி முனியப்பன் கோயில். வராரு வராரு நம்ம முனியப்ப சாமி வராரு, வெள்ளை குதிரை ஏறி ஊரை காக்க வராரு. ரொம்ப கூட்டம், எப்போவுமே கோயிலில் கூட்டமாக இருக்கும். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை அமாவாசை, நல்லா ஃபுல் கூட்டம். கியூ பின்னாடி நிற்கிறோம். எனக்கு பின்னாடி எவ்வளோ பேர் இருக்காங்க. கோயிலுக்கு எவ்வளோ தூரத்துலேருந்து கியூ நிற்கிறோம். வாங்க அப்படியே கோயில் பக்கமாக போய் காட்டுறேன். நம்ம வந்திருக்கிறது சேலம் மாவட்டம் வெண்ணங்குடி முனியப்பன் கோயில் அப்படின்னு சொல்லி அந்த கோ சாமியை கும்ப கும்பிட தான் வந்திருக்கோம். காரணம் வந்து வெண்ணங்குடி முனியப்பன் கோயில் அப்படின்னா என்ன, வெண்ணங்குடி அப்படிங்கிறதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறது நான் சொல்கிறேன். வீடியோ கண்டிப்பாக பாருங்கள். ஸோ கோயிலுக்கு வந்து நம்ம கண்டிப்பாக வந்து அமாவாசை இந்த மாதிரி டைமில் வந்தாலும் ரொம்ப ரொம்ப விசேஷம். வெள்ளிக்கிழமையும் வர்றது விசேஷம், புதன்கிழமை இந்த மாதிரி நீங்கள் உங்களுக்கு டைம் கிடைக்கிறப்போ சாமியை வந்து கும்பிட்டு, அது முக்கியமாக சொல்லணுன்னா சேலம் மாவட்டத்தில் யார் வந்து புது வண்டி எடுத்தாலும் சரி, இல்லை எங்கேயாவது வெளியூர் வெளியூர் பயணமாக போகுது, லாரி பஸ்ஸு இந்த மாதிரி எங்கேயாவது பஸ்ஸு வெளியில் போகுது அப்படின்னா கண்டிப்பாக வந்து இங்கே பூஜையை போட்டுட்டு தான் வண்டி எடுப்பாங்க. அந்தளவுக்கு வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த கடவுள். அதே போல் ரொம்ப ரெகுலராக வண்டி போகுது இல்லையா, இப்போ சேலத்துலேருந்து தருமபுரி ஆகட்டும், இல்லைனா ஆத்தூர் ஆகட்டும், அந்த மாதிரி வந்து ரெகுலர் சர்வீஸ் போகிற பஸ்ஸு எல்லாருமே வந்து கண்டிப்பாக வா வாரத்தில் ஒரு நாளாவது வண்டியை கொண்டு வந்து இங்கே பூஜையை போட்டுட்டு தான் எடுத்துகிட்டு போவாங்க. புதுசாக வண்டி வாங்குறவங்களும் கண்டிப்பாக இந்த கோயிலில் பூஜையை போட்டுட்டு தான் அடுத்து அவங்களோட இதையே வண்டியை வந்து வீட்டுக்கே எடுத்துகிட்டு போவாங்க. அந்தளவுக்கு வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த கடவுள். என்ன காரணம்னா, நம்மளுக்கு முனியப்பன் கோயிலில் வந்து பூஜையை போட்டுட்டு போனோம் அப்படின்னா சாமி நம்மளுக்கு எப்போவுமே துணை இருப்பார் அப்படிங்கிற நம்பிக்கை வந்து எல்லாத்துக்குமே இருக்குது. அது உண்மை. அதே போல் கோயிலேருந்து நம்ம எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு வந்து வீட்டில் இல்லை நம்ம தொழில் செய்கிற இடத்துல நம்ம வாகனத்தில் வச்சா கடவுளே நம்ம கூட இருக்க மாதிரி நம்மளுக்கு எந்த ஒரு கெடுதலும் நடக்காது. அந்தளவுக்கு சக்தி வாய்ந்த கடவுள். நானும் இதை வந்து உண்மையாக உணர்ந்திருக்கேன். நிறைய இன்சிடென்ட் எனக்கு நடந்திருக்கு. இது வந்து சா கோயிலுக்கு நான் வந்து சாமியை கும்பிட்டு போனால் தான் எனக்கும் வந்து ரொம்ப ரொம்ப திருப்தியாக இருக்கும். அதே போல் நிறையா பேர், நான் மட்டும் கிடையாது, நிறையா பேர் வந்து கோயிலில் வந்து பூஜை பண்ணி சாமிகிட்டேருந்து எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு வந்து தான் போவாங்க. அந்தளவுக்கு ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த கடவுள் நம்ம முனியப்பன், வெண்ணங்குடி முனியப்பன் சாமி. ஸோ சாமியை டெய்லி வந்து பார்க்குறதுக்கு ஒரு இது வேணும். ஸோ அதே போல் கோயிலுக்கு வந்தாலும் ரொம்ப ரொம்ப பொறுமை காத்து சாமியை வழிபட்டுட்டு போகணுங்கிறத ஒரு சின்ன ரெக்வஸ்ட்டாக வைக்கிறேன். கோயிலுக்கு வந்து இந்த நம்ம முனியப்பன் கோயிலுக்குன்னு இல்லை, எங்கே போனாலுமே அவசரப்பட்டு ஒருத்தர் தள்ளுறது, நாம் ஒருத்தரை முந்தி நம்ம போகிறது, அந்த மாதிரி செயல் வந்து செய்யக்கூடாது. கோயிலுக்கு வரோம்னா எல்லோரும் வந்து சமம். அதே போல் எல்லோரும் வந்து க்யூவில் நின்று சாமியை பார்த்துட்டு போகணும் அப்படிங்கிற ஒரு சின்ன ரெக்வஸ்ட் வச்சுட்டு முனியப்பனோட துணை எல்லாத்துக்கும் வேணும்னு வேண்டிக்கிறேன்.
கூட்டம் இன்றைக்கி சரியான கூட்டங்க. கோயில் ஃபுல்லாகவே கூட்டமாக இருக்குது. நிற்கிறதும் பார்த்தீங்கன்னா காலையில் டைமு பத்தரை. பாருங்க எவ்வளோ தூரத்துக்கு நின்றுட்டு இருக்காங்கன்னு. நான் வரும்போது க்யூ வந்து கொஞ்சம் முன்னாடியே இருந்தது, இப்போ அங்கே வரைக்கும் போயிடுச்சு. நான் இருக்கும்போது இங்கே நின்றுட்டு இருந்தேன். ஸோ இன்றைக்கி அமாவாசை, அது வெள்ளிக்கிழமை நாள் வந்திருக்கனால கோயிலுக்கு நிறையா பேர் வந்திருக்காங்க. இது பார்த்திங்கன்னா கோயில் வந்து சாமிக்கு வந்து பார்த்திங்கன்னா மேலே இந்த கொடி இருக்கும், வெண்ணங்கொடி அப்படின்ட்டு. ஸோ அதனால தான் சாமிக்கு வந்து வெண்ணங்கொடி முனியப்பன் அப்படின்ட்டு. இந்த கொடி வந்து பார்த்திங்கன்னா இங்கே மட்டும்தான் பார்க்க முடியும். அது இந்த கோயிலுக்கு மேலே மட்டும்தான். கோயில் ஃபுல்லாகவே கொடி படர்ந்துருக்கும். அதனால் மேலே வந்து மேற்கூரை மாதிரி எதுவும் போடாமல் கோயிலுக்கு மேலேயே அந்த கூரை இருக்கிறதையே வச்சு தான் சாமி கோயில் இருக்கும். ஸோ ரொம்ப வந்து சக்தி வாய்ந்த வெண்ணங்குடி முனியப்பன் கோயில். ஸோ வரவங்களுக்கு முக்கியமாக வந்து எலுமிச்சைப்பழம் அந்த மாதிரி வந்து அவங்களுக்கு நேர்த்திக்கடன் இருந்தால் கோழி ஆடு பொங்கல் வச்சு கோழி ஆடு வெட்டுறதெல்லாம் வந்து ரொம்ப விசேஷம். அது ஆடி மாதம் வந்துச்சுன்னா இன்னும் ஃபுல் கூட்டமாக இருக்கும். இன்றைக்கி நான் வந்து காலையிலே வந்தேன். வந்துட்டு கூட்டம் அதிகமாக இருக்குது, கிளம்பலாமான்னு நினச்சேன். பாதி தூரம் போயிட்டு திரும்ப வந்துட்டேன். வேணாம் கோயிலுக்கு வந்துட்டோம், சாமி கும்பிட்டே போகலான்னு. ஸோ சாமி கும்பிட்டாச்சு. கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் வெயிட் பண்ணேன், சாமி கும்பிட்டேன். கூட்டம் அதிகமாக தான் இருந்தது, இருந்தாலும் சாமி கும்பிட்டு தான் போகணுன்ட்டு பார்த்தாச்சு, சாமி கும்பிட்டாச்சு, கிளம்ப போகிறேன். ஸோ நாமளும் வந்து கோயிலிருந்து எலுமிச்சைப்பழம் பிரசாதம்லாம் வாங்கிட்டு தான் வீட்டுக்கு போகிறோம்.